Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
ராமர் கோயில் இன்று குடமுழுக்கு விழா நடப்பதை பற்றி அந்த கேள்விக்கு, ராமருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான உறவோ கருத்து வேறுபாடோ வெறுப்போ கிடையாது. பலவிதமான தெய்வங்களை கொண்ட இந்த இந்து மதத்தில் சைவம், வைணவம், கௌமாரம், கணபதியம், சக்தி மார்க்கம் போன்ற விடயங்களில் வைணவத்தில் ராமர் என்பவர் பெருமாளுடைய ஒரு அவதாரமாக பார்க்கப்படுகிறார். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலே ராமருக்கு கோயில்கள் இருக்கிறது. ஆனால் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் சிந்துவெளி நாகரீகமாக இருக்கட்டும், ஹரப்பன் நாகரீகம்னு சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், அங்கே எல்லாம் பெண் தெய்வ வழிபாடு, தாய் தெய்வ வழிபாடு தொல்காப்பியத்தில் 5 திணைகளாக பிரித்து ஒவ்வொரு திணைக்கும் ஒரு கடவுளை கும்பிட்டதாக தொல்காப்பியம் தெளிவாக காட்டுகிறது. அதே போல் சங்க இலக்கியத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் தாய் தெய்வ வழிபாடு முறை நமது பாரம்பரிய தெய்வங்களான முனீஸ்வரன், கருப்பராயன் போன்ற தெய்வங்களெல்லாம் நாம் வழிபாடு செய்து நாம் உண்ணக்கூடிய உணவுகளை, நமது கலாச்சார வழக்கங்களை, கல் குடிக்கும் பொழுது தெய்வங்களுக்கு கல் கொடுப்பது, சாராயம் குடித்த பொழுது தெய்வங்களுக்கு சாராயத்தை கொடுப்பது, கறி ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், அது மாட்டுக்கறியாக இருக்கட்டும், கோழிக்கறியாக இருக்கட்டும், அதையெல்லாம் வெட்டி தெய்வத்துக்கு படைத்து பொங்கல் வைத்து மொட்டையடித்து காது குத்தி இப்படி ஒரு உயர்ந்த குடியாக இருந்ததை கீழடி நாகரீகம், கொடுமணல் நாகரீகம், ஆதிச்சநல்லூர் நாகரீகம் எல்லாம் தென்னந்தெளிவாக காட்டுகிறது. இப்படியெல்லாம் இருந்த சூழலை அன்றெல்லாம் இந்த ஆரிய வழக்கங்களும் ஆரிய பழக்க வழக்கங்களும் ஆரிய வந்தேரிகளின் ஊடுருவல் இல்லாத இருந்த ஒரு உயர்ந்த குடியாக இருந்த ஒரு சமயம். அதற்கு பிறகு சங்க காலத்தின் அந்த முடிவு பகுதியிலேயே ஆரியர்களுடைய ஊடுருவல் ஆரம்பித்து விடுகிறது. குறிப்பாக பெரிய மன்னர்கள் ஆளும் பொழுது, சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் எல்லாம் ஆண்டும் பொழுது இவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி பல்வேறு இடங்களில் அவர்களுடைய கலாச்சார திணிப்பு ஏற்படுகிறது. நமது மொழி, நமது அடையாளம் இதையெல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது கொங்கு நாட்டில் கூட பார்க்க முடியும், பல சிவ கோயில்கள் இருக்கும், சிவபெருமானுடைய சைவ கோயில்கள் இருக்கும். அந்த கோயில்களை ஒட்டியே வரதராஜ பெருமாள் கோயில் என்று 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பல பெருமாள் கோயில்கள் இருக்கும். இதுவே நமது கலாச்சாரம். பழமையை மறவாத இன்றைக்கி நம்ம சாய்பாபா என்ற ஒரு தெய்வத்தை எப்படி ஏற்றுக்கொண்டு பலர் சாய்பாபாவை ஒரு சுஃபி செயின்ட்டாக இருந்தாலும் அவரை மனமாற ஒரு தெய்வமாக வணங்குகிறார்களோ, அதே போல் பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள், இனங்கள், இனக்குழுமங்கள், தெய்வங்கள் உள்ளே வந்து கொண்டே இருக்கின்றன. இப்படி ராமருக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கோயில்கள் இருக்கிறது. ராமர் கோயிலுக்கு எதிரியாகவோ ராமர் என்ற தெய்வத்துக்கு எதிரியாகவோ இங்கு யாரும் கிடையாது. ஆனால் ராமராஜ்யம் என்ற ஒரு வார்த்தையை அரசியல் வார்த்தையாக, அதாவது பொலிட்டிக்கல் மேனிஃபெஸ்டோ, இந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சி இருக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சி இருக்கிறது, நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கின்றன, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. இவர் எல்லா கட்சிகளுமே தேர்தலின் பொழுது ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுப்பார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், எங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம் என்று சொல்வார்கள். ஒன்று, நமக்கு எந்த கட்சி பிடித்திருக்கிறதோ, எந்த கட்சியின் சித்தாந்தம் பிடித்திருக்கிறதோ, எந்த கட்சியின் கொள்கைகள் பிடித்திருக்கிறதோ அதனை எடுத்து பார்த்து நாம் அந்த கட்சிக்கு வாக்களிக்கின்றோம். இதுதான் ஜனநாயகத்துடைய சாராம்சம். இப்படி பாரதிய ஜனதா கட்சி ராமராஜ்யம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறது. சரி, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தோழர்கள், நண்பர்கள் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு ஆட்சியை கொண்டு வருவோம், ராஜீவ்காந்தியை போல் ஐடி செக்டாரில் மிகப்பெரிய புரட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாங்கள் சொல்கின்றோம், அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சியை கொண்டு வருவோம், கலைஞர் ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லி நாங்கள் சொல்கின்றோம். அதிமுக நண்பர்கள் சொல்கிறார்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சில வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எடுத்து காமராஜருடைய ஆட்சி எப்படி இருந்ததுன்னு பார்க்குறாங்க. இதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நண்பர்கள் ராஜாஜியுடைய ஆட்சியை கொண்டு வருவோம், பக்தவச்சலத்தோட ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்வதில்லை. என்ன காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆட்சி மிக மோசமாக தமிழ் சமூகத்திற்கு, சமூக நீதிக்கு, சோஷியல் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அனைத்துக்குமே எதிராக இருந்தது. கல்வி இல்லாத ஒரு சமூகமாக ஆக்க பார்த்தார்கள். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர பார்த்தார் திரு ராஜாஜி அவர்கள். இப்படி அதனால் காமராஜர் ஆட்சி ஏன் கொண்டாடுகிறோம்னு எடுத்து பார்த்தோம்னா, சாமானியனுக்கான கல்வி, சத்துணவு திட்டம் போன்ற பல்வேறு நல்ல விஷயங்களை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். அதனால் காமராஜர் ஆட்சியை பற்றி சொன்னால் யாருக்கும் பயம் இல்லை. அப்போ காமராஜர் ஆட்சி தான் நல்ல ஆட்சி, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஓகே. கலைஞர் ஆட்சி, அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி. துரதிருஷ்டவசமாக அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சி 2 வருடங்களிலேயே 1967 69 அவருடைய ஆட்சி இல்லாமல் போயிற்று. ஆனால் அதற்கு பிறகு அந்த மேண்டிலை எடுத்த தலைவர் கலைஞர் அவர்கள் தென்னந்தெளிவாக எப்படி ஆட்சி புரிய வேண்டுமோ அப்படி ஆட்சி புரிந்து சமூக நீதி, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, the father of modern தமிழ்நாடுன்னு சொல்கிற அளவுக்கு தமிழ்நாட்டை அனைத்து சோஷியல் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ்லேயும் கடைசியில் 2வது 3வது இடத்திலே இருந்த தமிழ்நாட்டு மாநிலத்தை முதல் இடத்திற்கும் 2வது இடத்திற்கும் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை உலகமே வியப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. GERனு சொல்லக்கூடிய data, gross enrolment ratio, GDP, GNP, World Health Organization கொடுக்கக்கூடிய அத்தனை டேட்டாலையும் தமிழ்நாடு உயர்ந்த மாநிலமாக இருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இல்லாவிட்டாலும் சரி. சரி, எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வருவோம். எம்ஜிஆர் பல்வேறு நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். சத்துணவு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்ததில் பெரிய பங்குண்டு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கும் 2 திராவிட கட்சிகளும் எத்தனை மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டின் நலனை டெல்லிக்கு அடமானம் வைக்காமல், ஒரு கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்ததால் அதுக்கு போட்டி போட்டுக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்களும் இது செய்வோம், திமுக 3 5 மருத்துவக் கல்லூரியில் உருவாக்கிச்சு, நாங்களும் 5 மருத்துவக் கல்லூரி உருவாக்க முயற்சி எடுப்போம்னு சொல்லி ஒரு நல்ல அரசியல் போட்டி, அந்த போட்டியிலே நல்லது நடந்தது தமிழ் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும். இப்போ எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரேன்னு சொன்னால் சரி, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வரேன்னு சொன்னால் இதே சத்துணவு திட்டத்தில் கலைஞர் அவர்கள் முட்டையை சேர்த்தாங்க, குழந்தைகளுக்கு அனிமல் புரோட்டீன் கொடுக்கணும்னு. அம்மா சொன்னாங்க சைவம் முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு பால் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இது அம்மாவோட ஆட்சியோடைய இந்த மாதிரி 100 உதாரணங்களை எடுத்துக்கொள்ள முடியும். சரி, இப்போ ராமராஜ்யத்துக்கு வருவோம். பாஜக சொல்கிறது ராமராஜ்யத்தை கொண்டு வருவோம் சொல்லி. சரி, ராமராஜ்யத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கம்பராமாயணத்தை புரட்டி கம்பராமாயணத்தில் எங்காவது ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். இல்லை. ஒன்று. அப்புறம் ராமராஜ்யம் எப்போ நடந்தது, கம்பர் எங்கே முடிச்சிடுறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலகாண்டம், Ayodhya காண்டம், கிஷ்கிந்தை காண்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காண்டமாக 6வது காண்டத்தில் ராம பட்டாபிஷேகம்னு சொல்லி ராமர் போய் அரியணை ஏறினார்னு சொல்லி கம்பர் முடிச்சிடுறார். சரி, உத்தரகாண்டம்னு ஒரு பாட்டில் தான் ராமராஜ்யத்தை பற்றி இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அதை எடுத்து பார்த்தோம்னா அதில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமர் ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பிராமணர் ராமரை பார்க்க வருகிறார். ராமா, உன்னோட ஆட்சியிலே என்னுடைய மகன் இறந்து விட்டான். எங்கள் அக்ரஹாரத்தில் இருக்கிற ஒரு பையன் இறந்துட்டான். அதற்கு காரணம் சூதரர்கள் கல்வி கற்கிறார்கள், வேதம் படிக்கிறார்கள், படிக்கக்கூடாதவங்கன்னு சொல்லி சொல்கிறார். ராமர் உடனடியாக சென்று சம்பூகன் என்ற ஒரு சூதரன், நம்மளை போன்றவன், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர், படித்து கொண்டிருந்தார். எப்படி நீட்டை கொண்டு வந்து நம்மெல்லாம் படிக்க முடியாமல் செய்தார்களோ அதே போல மனு நீதியை வைத்து ராமர் அந்த சம்பூகணன் சூதரனை தலையை வெட்டி கொன்று, ராமன்கிற அரசன் வெட்டி கொன்று சம்பூகண வதம்னு சொல்லக்கூடியது உத்தரகாண்டத்தில் இருக்கிறது. ஸோ இப்படித்தான் ராமராஜ்யம் இருக்குமா அப்படிங்கிற ஐயமும் பயமும் நமக்கு வருகிறது. அதனால் ராமராஜ்யம் நமக்கு வேண்டாம் என்று தென்னந்தெளிவாக கூறுகின்றோம்.
Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.